இந்த மாதிரி போப்பா, ஒரு புடவை கட்டிக்கிட்டு வராத.
ஆமா.
நீ என்னடி இந்த மாதிரி போட்டு வந்து கேட்குறியா? ஏம்மா இதுக்கு பேர் என்னம்மா?
துப்பட்டா.
துப்பட்டா. ஆ, சால்வை கரெக்டாக சொல்லுவேன். இது வெளியில் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது.
சரி.
உண்மைதானே?
ஆமா.
அறிமுகமாகி அதுக்கு முன்னெல்லாம் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி அழகாக வி சைஸில் மடித்து இங்கே பின் பண்ணிக்கிட்டு அழகாக டிங்கிடி டிங்கிடி நடந்து போனாங்க. உண்மைதானே? அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, இந்த ஸ்டைல் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இப்படி போட்டுக்கிட்டு நடந்தாங்க. அப்புறம் இந்த ஸ்டைல் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இது என்ன பண்ணாங்க, இப்படி போட்டுக்கிட்டு நடந்தாங்க அப்படின்னு இப்படி போட்டுக்கிட்டு நடந்தாங்க.
ஆமா.
அப்புறம் இந்த ஸ்டைல் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இந்த பார் எம்எல்ஏக்கு ஓட்டு கேட்க போகிற மாதிரி ஒன் சைடில் போட்டு இப்படி பின் பண்ணிட்டு இப்படி போட்டுக்கிட்டு நடந்தாங்க.
ம்.
அப்புறம் இந்த ஸ்டைல் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நரேந்திர மோடி மாதிரி இப்படி வளைச்சு போட்டு துமாரே நாம் கார் ஹே அதான் அச்சா ஹே அப்படின்னு இப்படி போடு அப்படின்னு இப்படி போட்டுக்கிட்டு நடந்தாங்க.
ஏய் சீ நிறுத்து.
அப்புறம் இந்த ஸ்டைல் பிடிக்கலன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க தெரியுமா, இப்படி போட்டுக்கிட்டு நடந்தாங்க. அப்புறம் இந்த ஸ்டைல் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இதை அப்படியே தாவணியாக வளைச்சு காட்டினாங்க.
ஆமாம். ம்.
லப்பரை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு நல்லா டிங்கிடி டிங்கிடின்னு இப்படி நடந்து போனாங்க.
ஆமா.
அப்புறம் இந்த ஸ்டைல் பிடிக்கலன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல கொரோனா டைமில் எப்படி போட்டாங்க தெரியுமா, லல்லல்லா, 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 லல்லல்லா.
பிடிக்கல. ஆ. ஆ.
இந்த மாதிரி போட்டுட்டு நடந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன பண்ணுறாங்க, இதை தூக்கி கொடி மேலே போட்டு லல்லல்லா இந்த மாதிரி உலகமாக ஆகி போச்சுமா.
ம். எப்படி? ஆமாம். உலகம் என்ன கிரீதா திரிதா துவாபுரி கலியுகமா? ஏய், இந்த கலியுகம் அல்லவா?
ஆமாம்.
இதெல்லாம் இங்கிருந்து வரல.
ம், உண்மைதான்.
தமிழகத்தில் பிறந்து கேரளா சென்று மண்ணை சுமந்து மாட்டுக்கறி தின்னுட்டு அங்கே இருக்காள மலையாளத்தி, அவள் இப்படித்தான் இருப்பாளுவா.
ம், உண்மைதான். ஆமாம். ஆஹா, உண்மைதான்
இந்த தமிழ்நாட்டு மக்கள் அந்த பொம்பளைங்க அங்கே போயிட்டு அவளை பார்த்து கற்றுக்கிட்டு அண்ணன் இல்லாத தம்பின்னு இல்லாத மாமச்சான் இல்லாத நெஞ்சை திறந்து காட்டிட்டு வராளுங்களே.
உண்மைதான். ஆ, உண்மைதான்.
உன்னை மாதிரி பொம்பளை பார்த்தா தான் எனக்கு அதிகமாக கோவம் வரும். எதுக்குடி பெண்களுக்கு பதினாறு முழ புடவை எதற்காக கொடுத்தாண்டவன்?
எதற்கு
அந்த காலத்துல பதினாறு முழ புடவை,
இப்போ நாங்கள் இது நாங்கள் இந்த மாதிரி எதுக்கு போட்டுக்கிறோம்?
இப்ப எத்தனை கசம்?
இப்போ இந்த பாவாடை சட்டை நாங்கள் எதுக்கு போட்டுக்கிறோம்?
எதுக்காக?
திடீர்னு ஒரு வயிறு வலிக்குது, ஒரு வெளிவாசம் போகணும், இந்த மாதிரி புடவை கட்டி போனால் நல்லா இருக்குமா?
ஆஹா, முடியாது.
இந்த மாதிரி பாவாடை சட்டை போனாதான் அடிக்கடி வண்டி வருது, ஆம்பளைங்க நடமாட்டிருக்கிறாங்க. இதை கட்டிட்டு நாங்கள் போய் வெளிவாசம் போனோம்னா ஆம்பளை வராங்களான்னு இந்த பக்கம் பார்ப்போம், வண்டி வருதான்னு இந்த பக்கம் பார்ப்போம். யாரும் வரலன்னு வச்சுக்க
ஆ,
அப்படி ஜாலியாக நின்று.
இங்க வாங்க.